Hi hello friends, welcome to J T K tips. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிகேயில் யூனிட் சிக்ஸ்த்து ரிவிஷன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா polity, economic, history, I N M, so இது எல்லாமே ரிவிஷன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸுக்கு ரிவிஷன் வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இருபது கொஷின் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு Tnpsc தரப்புலையும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் யூனிட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்கனாமிக், செகண்ட் வந்து இந்த யூனிட் சிக்ஸு. ஸோ நீங்கள் இப்போ தான் ரிவிஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எக்கனாமிக்கை ஃபுல்லாக முடிச்சிருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸை ஃபுல்லாக முடிங்க. ஸோ அதுக்கப்புறம் பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் பாருங்கள். ஸோ டைம் இருந்தால் ஜாக்ரஃபி ரிவிஷன் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ எதுக்கு மெஜாரிட்டி மார்க்ஸ் அதிகமாக இருக்கோ ஸோ அந்த மா அதை வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் பண்ணி முடிச்சுட்டு பேலன்ஸ் உள்ளதை நீங்கள் நெக்ஸ்ட்டு ரிவிஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து யூனிட் சிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு தொண்ணூற்றி ஆறு பேஜஸ் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தொண்ணூற்றி ஆறு பேஜஸும் நான் இப்போ வந்து உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்க போகிறேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இந்த மெட்டீரியல் வந்து நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் இந்த ஒன் இந்த ஒரு பிடிஎஃப் மட்டும் நல்லா ரீட் பண்ணிட்டு போனாலே போதுங்க. ஸோ மெஜாரிட்டியாக எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸுமே வந்து இதில் ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணிட்டோம். ஸோ இதில் டோட்டலாக ஒரு தொண்ணூற்றி ஆறு பேஜஸ் இருக்குது. யூனிட் சிக்ஸ் ஃபுல்லாகவே வந்து இந்த ஒரு பிடிஎஃப்லேயே வந்து கவர் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் இந்த ஒரு பிடிஎஃப் மட்டும் நல்லா ரீட் பண்ணிட்டு போங்க, நல்லா தெ புரிஞ்சு படிச்சுட்டு போனாலே போதும். ஸோ யூனிட் சிக்ஸ்லேருந்து எந்த ஒரு கொஷின் கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை தயவுசெய்து முழுமையாக பாருங்கள். ஸோ ஃப்ரீ மெட்டீரியல் கொடுத்துட்டாங்க, உடனே டிஸ்கிரிப்ஷனில் தான் இருக்கும், நம்ம போய்ட்டு உடனே டவுன்லோட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காது. அதே மாதிரி நம்மளுடைய அஃபீஷியல் டெலிகிராம் சேனல்லையும் இந்த பிடிஎஃப் இருக்காது. அப்புறம் எப்படி மேடம் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஸோ அதனால் வீடியோவை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி கொடுத்துருக்க ஜிகே ரிவிஷன் வீடியோஸ் நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோஸ்க்கான பிளேலிஸ்ட்டு லிங்க்ஸ் தானே, போயிட்டு அதில் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ பார்த்தாலே போதுங்க, நீங்கள் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நல்லாவே மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த யூனிட் சிக்ஸ் வந்து அந்த மாதிரி ரிவிஷன் வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியலைங்க. ஏன்னா இதில் அதிகமான முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து எனக்கு கொஷின் எடுக்க நேரம் இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த மெட்டீரியல் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா ஓகே நீங்களாவது இதை படிச்சுக்குவீங்க, நல்லா ரிவிஷன் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் வந்து ஃப்ரீயாகவே வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, நான் முடிஞ்சால் இதை வந்து நான் ஒரு அமௌண்ட் வச்சு உங்களுக்கு நான் கொடுக்கலாம். பட் நான் அப்படி பண்ணலை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏன்னா இது நிறைய பேர் வந்து இப்போ எந்த ஒரு சோர்ஸும் இல்லாமல் எப்படி ரிவிஷன் பண்ணுறதுன்னு தெரியாமையும் டைம் வந்து அதிகமாக எடுக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மெட்டீரியல் நான் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே தரேன். இதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த டிஸ்பிளேயில் தெரிகிற டெலகிராம் லிங்க் இருக்கு இல்லையா, ஸோ இந்த டெலகிராம் ஐடிக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். உடனே இந்த பிடிஎஃப் வந்து உங்களுடைய டெலகிராமுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ ஒன்லி டெலகிராம் ஐடிக்கு நீங்கள் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூனிட் சிக்ஸ் பிடிஎஃப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து நாங்கள் பிடிஎஃப் வந்து கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அந்த பிடிஎஃப் வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நல்லா ரிவிஷன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த டெலகிராம் நம்பருக்கு யாரும் பர்சனலாக ஃபோன் பண்ண வேண்டாம். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்னுடைய பிரதர் நம்பர். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ஒர்க்காக இருப்பாங்க நீங்கள் ஒர்க்காக இருப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அவங்களுடைய டெலகிராம் ஐடி மட்டும் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துருவேன், இந்த பிடிஎஃப் வந்து கொடுத்துருவேன். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த டெலகிராம் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனே நான் வந்து இந்த மெட்டீரியல் வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஸோ அதே மாதிரி கொஞ்சம் டைம் கூட எடுக்கும் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்புறதுக்கு. ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்து என்ன பண்ணுவீங்க, அனுப்புவீங்க. ஸோ நான் ஒன் பை ஒன்னாக தான் வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் அனுப்ப முடியும். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு தடவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டீங்க அப்படின்னா ஸோ அதோட விட்டுருங்க. திரும்ப திரும்ப அனுப்புங்க அனுப்புங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டே அப்படி இருந்தீங்க அப்படின்னா ஸோ அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் போயிடும், ஓகேங்களா? லாஸ்ட்டில் போயிடும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து தான் வந்து ஒவ்வொருத்தங்களை தான் பார்த்துக்கிட்டு வருவேன், ஒரு ஒவ்வொருத்தங்களாக சென்ட் பண்ணிட்டு வருவேன். ஸோ நீங்கள் திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணும்போது உங்களுடைய மெசேஜ் லாஸ்ட்டில் போயிடுச்சுன்னா ஸோ அப்புறம் உங்களுக்கு அனுப்புறதுக்கு டைம் ஆகும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்க அப்படின்னா அதோட விட்டுருங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் என்ன பண்ணிடுவேன், பிடிஎஃப் வந்து அனுப்பிடுவேன், ஓகேங்களா? ஸோ உடனே அனுப்பிடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உடனே உங்களுக்கு மெட்டீரியல் நான் ஷேர் பண்ணிடுவேன். நீங்கள் இன்றைக்கி யூனிட் சிக்ஸை வந்து ஃபுல்லாக படித்து ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.